பாமக நிறுவனர் ராமதாஸ் வயது மூப்பு காரணமாக அவ்வப்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது. ஆகையால் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் ராமதாஸ் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது பாமகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ராமதாஸ் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமியும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் துணை பொதுச் செயலாளரான நத்தம் விஸ்வநாதன் ஆகிய இருவரும் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை அப்போலோவில் ராமதாஸ் உடல் பரிசோதனை மேற்கொள்வது வழக்கம் என்றும் அதே போலதான் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ரத்த அழுத்தம், சர்க்கரை தொடர்பான பரிசோதனைகள் முடிந்தவுடன் ராமதாஸ் இன்றே வீடு திரும்புவார் எனவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.